அன்பான பக்தர்களே, இன்று நாம் அந்தமான் போர்ட் பிளேயரில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றிமலை முருகன் கோவிலின் வரலாறையும் வழிபாட்டு முறைகளையும் சிறப்புகளையும் காணப்போகிறோம். முருகனின் அருள் பெற விரும்பும் ஒவ்வொரு பக்தரும் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வரலாறு. இந்த கோவில் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரோஸ் தீவில் கட்டப்பட்டது. அப்போது பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அந்தமான் நிர்வாகத்தில் பணிபுரிந்த தமிழர்கள் தங்கள் குடும்பத்துடன் முருகனை வழிபட விரும்பியதால் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு ரோஸ் தீவிலிருந்து கோவிலை போர்ட் பிளேயர் நகரத்துக்கு மாற்றினர். இன்றும் அந்த காரத்திய அர்ப்பணிப்பையும் பக்தர்களின் நம்பிக்கையையும் இந்த கோவில் உயிர்ப்பிக்கிறது. கோவில் கட்டுமானம் மற்றும் வடிவமைப்பு. இந்த கோவிலின் கட்டுமானம் சென்னையின் பிரபல கந்தக்கோட்டம் கோவிலை போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. அழகிய திராவிட கோபுரம், நிறமிகுந்த சிற்பங்கள், பல கம்ப மண்டபம் இவை எல்லாம் தமிழின் பாரம்பரிய கலையை அந்தமான் தீவில் உணர்த்துகின்றன. பிரதான சன்னதியில் ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழிலாக அருள்பாலிக்கிறார். பக்க சன்னதிகளில் சிவபெருமான், பார்வதி அம்பாள், கணபதி ஆகியோர் உள்ளனர். வழிபாட்டு முறைகள். அன்றாட பூஜைகள் அனைத்தும் தமிழிலேயே நடைபெறுகின்றன. சுப்ரபாதம், வேத மந்திரங்கள், முருகப்பாடல்கள் இவை அனைத்தும் பக்தர்களை ஆன்மீக உலகிற்குள் அழைத்துச் செல்கின்றன. காலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோவில் திறந்திருக்கும். பக்தர்கள் கற்பூர ஆராதனை, மலர் அர்ச்சனை, பால் அபிஷேகம் செய்து முருகனின் அருள் பெறுகின்றனர். விழாக்கள். இந்த கோவிலில் தைப்பூசம், கந்த சஷ்டி, ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் மிகுந்த சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி முருகன் புகழை பாடி ஆனந்த களிப்பில் கலந்து கொள்கிறார்கள். விழா காலங்களில் அன்னதானமும் கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெறுவது இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகும். பயண வழிகாட்டி. போர்ட் பிளேயர் நகரின் மையப்பகுதியில் உள்ளதால் இந்த கோவிலுக்குச் செல்லும் வழி மிகவும் எளிது. செல்லுலார் ஜெயிலுக்கு அருகில் அமைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் எளிதாக அடையலாம். ஆட்டோ, டாக்ஸி அல்லது பஸ் எந்த வழியிலும் சில நிமிடங்களில் இந்த ஆலயத்தை அடையலாம். சிறந்த காலம் டிசம்பர் முதல் பிப்ரவரி மாதங்கள். குளிர்ச்சியான காலநிலையில் கோவிலின் ஆனந்தத்தையும் முருகனின் அருளையும் அனுபவிக்கலாம். அன்பான பக்தர்களே, அந்தமான் தீவில் முருகனின் புகழை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வெற்றிமலை முருகன் கோவில் உண்மையான பக்தி உணர்வை உண்டாக்கும் புனித ஸ்தலம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த பக்தி பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். முருகனின் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
சென்னையிலிருந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் விமானம் அல்லது கப்பலை பயன்படுத்தி செல்ல வேண்டும். ஸ்ரீ வெற்றிமலை முருகன் அருள் என்றும் நிலைத்திருக்கட்டும் ஆன்மீக உறவுகளை.